ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோவா கேங் ரோஸ்ட் பற்றி தான் பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க லைக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கோவா கேங் வந்து ரோஸ்ட் வாங்கினது எல்லோரும் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக வைரல் ஆகிட்டு அவ்வளோ கொண்டாடிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வினா, அவங்கள ரோஸ்ட் பண்ண சந்தோஷம் தான். இதுக்கு மேலே அவங்க கேம், அதாவது அவங்களோட கிராஃப் வந்து மாறி அவங்க ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸாக வந்து அதுவும் ஓகே தான். பட் ஆனால் அங்கே வேறு எந்த கேங்கோ இல்லையா அப்படின்னு எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஏன் அருண் விஷால் இல்லையா? அப்புறம் அன்ஷிதா, ஆனந்தி, பவித்ரா அவங்க ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒன்று பண்ணலையா? இப்போ வந்து அன்ஷிதா, விஷால், தர்ஷிகா, அப்புறம் இப்போ தீபக் புதுசாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒன்று போயிட்டுருக்கு. அந்த திருட்டு கும்பல்னு ஆரம்பித்தாலே அதுக்குள்ளே எல்லாமே வந்துடும். தனித்தனியாக பிட்டு பிட்டாக இருந்ததெல்லாம் ஒன்றா இப்போ செஞ்சிருச்சு. விஷால், தர்ஷிகா, அன்ஷிதா, அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து தீபக்கு, அப்புறம் ராணவு, இந்த பக்கம் வந்து சாச்சனா. சாச்சனா வந்து இன்றைக்கி எலிமினேட் ஆகிட்டாங்க, ஓகே. ஆனந்தி, இதுன்னு இந்த ரெண்டு குரூப்புமே இப்போ ஒன்றா சேர்ந்துருச்சு. அப்போ வந்து நீங்கள் வந்து கோவா கேங் வெளியில் தெரியுது, இல்லை அவங்க கேம் மற்றவங்க கேம் அஃபெக்ட் பண்ணுது, அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களை விட்டு கொடுக்காம இருக்காங்க, அதனால் அவங்க கேம் அட்ரஸ் பண்ணீங்க, ஓகே. இதில் வந்து அந்த ரூல்ஸ் பற்றியும் பேசுனீங்க, அந்த ரூல்ஸ் பற்றி நம்மளுமே போட்டிருக்கோம். பட் ஆனால் மற்றவங்க விஷயத்துலையும் இப்போ வந்து தீபக் தீபக் சார் நான் சொன்ன மாதிரி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவரை யாருமே நாமினேட் பண்ணக்கூடாது, அவரை வந்து யாருமே அவருக்கு எதிர்க்க ஒரு விஷயம் வந்து அவருக்கு எதிராக எதுவும் பேசக்கூடாது, அந்த என்எஃபிக் கூட மஞ்சரிக்கு யாரும் சப்போர்ட் பண்ணாமல் தீபக் தான் சப்போர்ட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா அந்த என்எஃபிக்கு அப்புறம் தான் அவரோட இது வந்து ரொம்பவே வந்து ரொம்ப காம் ஆகிட்டு அவர் ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுற மாதிரி தோணும். இப்போ நெக்ஸ்ட் வீக் இப்போ ஜெஃப்ரி கேப்டன்சிலுமே பார்ஷியாலிட்டி இருந்துச்சுன்றதை அந்த டீ பஞ்சாயத்தில் நான் சொல்லியிருப்பேன். இன்னைக்கான அந்த ஸ்டார்டிங் எபிசோட் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஜெஃப்ரி கேப்டன்சிங்க நீங்கள் பாராட்ட தான் போறீங்கன்னு நினைக்கிறேன். அதில் நீங்கள் கொஸ்டின் பண்ணுவீங்களா சௌந்தர்யா அட்ரஸ் பண்ண விஷயத்தன்னு தெரில. ஏன்னா இன்னைக்கு வந்து ஜாக்லின் சௌந்தர்யா ரோஸ்ட் வாங்க வாங்கினதுக்கப்புறம் இதுக்கு மேலே அவங்க ஏதாவது சொன்னால் அது எடுபடுமான்னு தெரில. எல்லா சைடும் எல்லா தப்பும் அவங்க மேலே அப்படிங்கிற மாதிரி ப்ளேம் பண்ணிடுவீங்கன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் வந்து கோவா கேங்கை ரோஸ்ட் பண்ணது செம்ம சூப்பர் தான். அப்போ எந்த இடத்துல தப்பு நடந்தாலும் நீங்கள் வந்து இப்படி பேசுவீங்களா அப்படின்னு எனக்கு ஒரு கொஸ்டின் வரும்போது, தீபக் வந்து டாஸ்கில் நல்லா பண்ணாரு அப்படின்னு அப்ரிஷியேட் பண்ண நீங்கள் மஞ்சரியா அந்த அப்ரிசியேஷனை கொடுத்துருக்கலாம். பட் ஆனால் அந்த அப்ரிசியேஷனை நீங்கள் எப்படி கொடுக்குறீங்கன்னா நெகட்டிவாக தான் கொடுக்குறீங்க. அவர் ஹீரோ மாதிரியும் இவர் வில்லன் மாதிரியும் காட்டுறீங்க. அதே மாதிரி தீபக் இப்போ டூ வீக்ஸாக த்ரீ வீக்ஸாக ஹீரோவை தெரியுறாரு, இல்லை சட்டில் ஒரு கேம் ஆடுறாருன்னா அதுக்கு முன்னாடி அவர் தப்பு பண்ணும்போது நீங்கள் கொஸ்டின் பண்ணலை. அருண் விஷால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணிட்டு தான் அவங்க என்னதான் வந்து கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொன்னாலும் டாஸ்க்குன்னு வர இடத்துலலாம் அருணை தவிர வேற யாருமே பெஸ்ட்டாக சொல்லக்கூடாதுன்னு அருணோ இல்லை விஷால் வந்து அருணையும் சொல்கிறதே நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி மற்றவங்களும் வந்து இப்போ அன்ஷிதா, பவித்ரா, தர்ஷிகான்னு வரும்போது விஷால் தர்ஷிகாவை விட்டு கொடுக்காம சொல்லணுங்கிறதுக்காகவோ இல்லை தர்ஷிகா வந்து என்ன சொல்றது ஆனந்தி வந்து பவித்ரா விட்டு கொடுக்காம சொல்லணுன்றதுக்காகவும் இல்லை அன்ஷிதா வந்து இந்த நாலு பேருக்குள்ளே தான் நம்ம வந்து நாமினேட் பண்ணிக்கணும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறதாகட்டும். ஏன் இப்போ வந்து இப்போ இந்த கும்பல் தீபக் தலைமையில் ஒரு குரூப் சேர்ந்ததுக்கப்புறம் இது நெக்ஸ்ட் வீக் எப்படி போக போகுதுன்னு ஒரு விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் அட்ரஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு தான் தோணுது. இந்த கோவா கேங்கோட உங்கள் ரோஸ்ட்டை நிறுத்திடாதீங்க. இதுக்கு மேலே யார் என்ன தப்பு பண்ணாலும் இல்லை எங்கே அங்கே பார்ஷியாலிட்டி நடந்தாலும் எல்லா இடத்துலையும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கப்புறம் தான் கேம் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஃபோக்கஸ் ஆகி போக போகுது டைட்டில் வின்னரை நோக்கி.
இப்போ இதுக்கு மேலே அங்கே எங்கேயுமே பார்ஷியாலிட்டி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அது அந்த மாதிரி சேனல் கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஆனால் அது கொஞ்சம் டவுட்டு தான். அவங்களுக்கு தேவையான கண்டஸ்டன்ஸை தான் அவங்க வந்து ஃபேவரிசம் காட்டி கொண்டு போவாங்க. நெகட்டிவ் ஷேடில் காட்டணும்னா நெகட்டிவ் ஷேட் காட்டிட்டு தான் இருப்பாங்க. மஞ்சரியுமே பாசிட்டிவ்னு முத்து சொன்னதுக்கப்புறமா அந்த பாசிட்டிவ் ஷேட் கொஞ்சம் காட்டுவாங்களான்னு கேட்டால் இப்போ வரைக்கும் வந்து மஞ்சரியை வந்து சண்டே எபிசோடில் சேவ் பண்ணும்போதுமே ஒரு வில்லி கேட்டகரைஸில் தான் வச்சு சேவ் பண்ணியிருக்காங்க. இப்போ தீபக்கை ஹீரோவாக்கிட்டாங்க. இந்த இடத்துல வந்து அருணை சொன்ன அதே விஷயத்தில் அருண் வந்து இப்போ தீபக் கூட சேர்ந்துக்கிட்டோம், இல்லை விஷால், தர்ஷிகா, இவங்க அன்ஷிதாலாம் சேர்ந்துக்கிட்டு ஒன்று பண்ணுறாங்கன்னா அன்ஷிதாவுமே இப்போ டீமாக தான் சேர்ந்துருக்காங்க தீபக் டீமில். அந்த கேப்டன்சி நீங்கள் வந்து வின் பண்ணும்போதே அந்த ஒரு குரூப் சேர்ந்து தான் அதை பண்ணுது அப்படின்னும் போது திருட்டு கும்பல் தான் அந்த குரூப்பில் இருக்குன்னும் போது இதே திருட்டு கும்பல் நாளைக்கு நாமினேஷன் ப்ராசஸ்லையோ இல்லை ஒரு டாஸ்க்குன்னு வரும்போது ஒருத்தர் ஒருத்தரில் சப்போர்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது என்ன நிச்சயம்னு தெரியல. அப்படி வந்தாலும் நீங்கள் அட்ரஸ் பண்ணணும் சார். ஓகே, இந்த கோவா கேங் ரோஸ்ட் பற்றி நம்ம பேசணும் போது அந்த ரூல்ஸ் வச்சு பேசுகிறாங்க. இந்த கோ அவங்க ஆல்ரெடி போட்ட ரூல்ஸ் பிரகாரம் கேமை கேமாக ஆடணும், அதில் எங்கேயும் நம்ம வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. இது யாராச்சும் அந்த அதாவது பிக் பாஸ் போட்ட ரூல்ஸை விட்டு நீங்கள் வந்து கோவா கேங் ரூல்ஸ் ஏதாச்சும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்களா பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது இதில் ஏதோ ரெண்டு மூணு இடத்துல வந்து ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சொல்லி ஏதோ வழ வழ அவங்க மாட்டிக்கிட்டோன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அதனால வந்து ஆல்ரெடி வந்து டாஸ்க் எப்படி பண்ணீங்கன்னா நான் சரியாக பண்ணலன்றதோட ஒரு வார்த்தையில் சேஃப் கேம் விட்டுருவாங்க. அப்போவே வந்து சேது சார் சொல்லுவார், நீங்கள் சேஃப் கேம் ஆடுறீங்க பேசுறீங்கன்னு புரியுதுமா, நான் என்ன கேட்டேன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதாவது ஒன்று இவங்க வந்து செஞ்ச தப்புன்னு சாரி கேட்டு பண்ணுறதையும் அவர் சொல்லிட்டார். அது சொல்கிறீங்க எக்ஸ்ட்ரீமுக்கு பேசினா, பட் ஆனால் ஏன் செய்யலை அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. நீங்கள் செஞ்சிருக்கணுன்றது ஓகே, பட் ஆனால் ஏன் செய்யலை, இல்லைனா வந்து இனிமேல் செய்ய மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஸ்ட்ராங்காக கொண்டு போவீங்களா அப்படின்னு அவங்க வார்த்தைகள் வந்து அதை வாங்க பார்க்குறாரு. பட் ஆனால் அவங்க வழ வழ குழ குழந்தான் தான் பேசுனாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவா கேங்லாம் சேர்ந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துவுமே எழுந்து, அதாவது அப்போ அருண் அதில் இல்லையான்றதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ பே போட்டிருக்கோம். என்ன சொல்கிறது, அருண் வந்து அதில் இருக்காரு இல்லை, அவர் ஸ்பெஷலாக கெஸ்ட் மாதிரி வந்துடுவார் போயிடுவார். பட் ஆனால் அவருக்குமே அந்த மெம்பர் ஆகணும்னு ஆசை இருக்குன்னு சொன்னதவ நம்மள வீடியோவை போட்டிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதுக்கப்புறம் உட்காந்து பேசும்போது அந்த ரூல்ஸ் புக்கை அவர் கையிலே வச்சுக்கிட்டு பேசின இதெல்லாம் பார்க்க நல்லா இருந்தது. வந்து வந்து என்ன சொல்கிறது, அந்த ரூல்ஸ் பற்றி பேசணும் போது ரஞ்சித் சார் எக்ஸ்பிரஷன்லாம் வேறு மாதிரி இருக்கும், அந்த ரியாக்ஷன்லாம். அப்போ வந்து இப்போ வந்து அந்த ரூல் புக்கில் நீங்கள் வந்து இதை யாரெல்லாம் மீறினீங்கன்னு நினைக்கிறீங்க, பிக் பாஸ் போட்ட கேமை நீங்கள் ஆடலை அது மீறிட்டீங்க ஓகே, அது இல்லாமல் உங்கள் கோவா கேங்கில் ஒரு ரூல் போட்டிங்களா அதை யாரெல்லாம் மீறினீங்கன்னு நினைக்கிறேன், ஜாக்லின் ஃபர்ஸ்ட் வந்து நான் மீறினேன்னு நினைக்கிறேன் அப்படின்போது அதை அந்த என்ன சொல்கிறது, அந்த ஜெஃப்ரி அந்த ஹார்ட் வாங்கின விஷயத்தில் இமோஷனலாக ரஞ்சித் சார் ப்ளே பண்ணது அது என் சைடு தான் சார் தப்பு, நான் வந்து எங்களை நாங்கள் யார் முன்னாடியும் எங்கள் கேங்கை விட்டு கொடுக்கூடாதுன்னு நினச்சா அந்த இடத்துல வந்து நான் வந்து கத்திட்டேன் ரஞ்சித் சார் அது பண்ணது அப்படின்னும் போது அப்போ நீங்கள் தான் தப்பு பண்ணி ரஞ்சித் சார் தான் தப்பா அப்படின்னும் போது இல்லை சார் எது எதுவாக இருந்தாலும் நான் கத்திட்டேன் அது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் வந்துட்டு ஜெஃப்ரி வந்து ரயான் எல்லாரும் ஒருத்தர் ஒரு ஒரு பாயிண்ட் சொல்லும்போது ரயான் வந்து அவர் எழுந்து ஒன்று சொல்கிறாரு, இந்த மாதிரி வந்து அதுக்கப்புறம் ரயான் வந்து ரஞ்சித் சாரை தான் சொல்லுவார். ரஞ்சித் சார் வந்து அந்த இடத்துல அவர் வந்து பர்சனலாக அந்த அந்த ரூலை மீறி பர்சனல் விஷயத்தை, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்தை அந்த டாஸ்கில் கொண்டு வந்தார் அப்படின்ற மாதிரி ஒன்று இருக்குது சார். அதனால் ஜா ஜாக்லின் அதை எமோஷ்னலாக எடுத்துக்கிட்டு அவங்க அந்த ஹார்ட்டை தூக்கி போட்டதெல்லாம் செஞ்சது. ஸோ ரெண்டு இடத்துலையுமே ரெண்டு பேருமே அந்த ரூல்ஸை மீறிட்டாங்க அப்படின்னு. ஸோ பிக் பாஸ் ரூல்ஸ் இல்லைங்க, அந்த கே கோவா கேங் ரூல்ஸ். நான் கோவா கேங் ரூல்ஸ்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை போய் பாருங்கள். அதாவது டாஸ்கில் டாஸ்க்காக விளையாடணும், ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு. ஆனால் அந்த இடத்துல தான் எமோஷ்னலாக ரஞ்சித் சார் வந்து ஜெஃப்ரியை வச்சு எமோஷ்னலாக கண் அடிச்சுட்டு ஒன்று பண்ணார் அப்படின்னு ஜெஃப்ரி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க கண் அடிச்சது ஜாக்லினுக்கு தெரியாது. அப்போ வந்து நீ ஜெஃப்ரி கொடுக்க மாட்டியா, என்எஃப்பி நீ யாருக்கோ கொடுக்கறத அந்த ஹார்ட் ஜெஃப்ரி கொடுத்துட்டு அவனுக்கு யூஸ் ஆகும்ல, என்எஃபிக்கு பண்ண மாட்டியா செய்ய மாட்டியான்னு அப்படின்னு ட்ரிகர் பண்ணுவோம். நீ ஜெஃப்ரியா கேட்டினா நான் கொடுத்துருவேன்டா, ஆனால் டாஸ்க் ஆனால் நீ ப்ரோக் பண்ணி தான் ஆடணும், இப்படிலாம் கேட்டால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்போ வந்து ஜாக்லினை வந்து சேது சார் கேட்பார், அவர் தான் ப்ரோவோக் பண்ணுறாங்கன்னு தெரியுதுல. அப்போ வந்து நீங்கள் எதுக்கு கொடுத்தீங்க, இல்லைனா வந்து நான் தூக்கி போட்டு போனீங்களா, அது என்னன்னா நான் எமோஷனல் ஆகிட்டேன் சார், அவர் பர்சனலாக அப்படி வந்து கேம்குள்ளே வந்து அந்த டாஸ்க் சாரி கேம்குள்ளே அந்த எமோஷனல் கொண்டு வந்தோடனே நான் அப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இதில் ரஞ்சித் சார் அவங்க கேமை தானே ஆடினாங்க, தப்பு இல்லை இல்லைன்னா ஆமாம் சார், ஆனால் எனக்கு அது பர்சனலாக வந்து ஒரு மாதிரி எமோஷனல் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த இடத்துல ரஞ்சித் சார் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல ரஞ்சித் சார் மேலே தப்பே இல்லை நம்ம ஒரு பக்கம் வச்சுக்கிட்டாலும் அவர் கேம் தான் ஆடினாரு அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சௌந்தர்யாவோட அந்த டீ பஞ்சாயத்து வரும்போது அவர் வந்து இப்போ எதுக்கு நீ இதை பேசுகிற ஜெஃப்ரி, பேசாத அதான் ஆயிடுச்சுல அப்படின்னு சொல்லி ஜெஃப்ரியை ஸ்டாப் பண்ணுற இடத்துல நிஜமாவே வந்து ஜாக்லினை ட்ரிகர் பண்ணோங்கிறதுக்காக அவர் பண்ண கேம் வைஸ் தான் பண்ணார், ஸ்ட்ராட்டஜி தான் வருது. பட் ஆனால் இவங்கெல்லாம் அந்த கேம்குள்ளே ட்ரூவாக ஒன்று இருக்கணும் அப்படின்னு ஒன்று யோசிச்சு வச்சதில் ரஞ்சித் சார் அவருக்கான ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணும்போதோ இல்லை அதை கண்ணடிச்சிட்டு ஜெஃப்ரியோ அதை ப்ளே பண்ணும்போதுமே இந்த இடத்துல நம்ம உண்மையாக இருக்கோம் அவங்க உண்மையாக இல்லையோ, இல்லை ஜெஃப்ரியை வச்சு ரஞ்சித் சார் ஒரு ப்ளே பண்ணுறாரோ அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் ஒரு பொசிட்டிவ்னஸ் வந்தது அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சது. ஸோ இந்த இடத்துல ஜாக்லின் அவங்க கேமை ஒன்று ஆடினாங்க. ஸோ எல்லாருமே அவங்க கேம் ஆடிட்டு ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற போர்வையில் ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் ஒளிஞ்சிக்கிட்டதையும் இல்லை அந்த ஃப்ரெண்ட்ஷிப்குள்ளே எந்த கிராக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அதை பூசி மழுப்பினதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இதை தான் மற்ற ஹவுஸ்மேட்ஸும் சொல்கிறாங்க, இது வந்து மற்றவங்க கேமையும் பாதிக்குது அப்படின் போது. ஸோ இவங்க ரூல்ஸை ரஞ்சித் சாரும் வந்து ட்ரிகர் பண்ணியிருக்காரு, இவங்களும் ட்ரிகர் ஆனாங்க. இந்த இடத்துல சௌந்தர்யா வந்து அந்த கேப்டன்சிக்கு வந்து அவங்க டீ பஞ்சாயத்துன்னு சொல்லும்போது அதை வந்து அவங்க அவாய்ட் பண்ணிடுறாரு சேது சார். அந்த அந்த இதுக்கு வரலம்மா, உங்களுக்கு புரிஞ்சுதா இல்லையா, நீங்கள் வேற என்ன தோணுச்சோ எதை தோணுச்சோ சொல்லுங்க, உங்க இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு எதுவுமே தோணலையா அப்படின்னும் போது ஜெஃப்ரி அண்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி உனக்கு என்ன தோணுச்சோ சொல்லு அப்படின்னும் போது என்ன சொல்றது, ஜாக்லின் அந்த ஒரு ஒரு சில இடத்துல ஜாக்லினை திட்டும் போது, அதாவது தர்ஷிகா ஃபைட்லலாம் ஜாக்லினை திட்டும் போது சௌந்தர்யா போனதோ இல்லைனா மஞ்சரி விஷயத்துலலாம் வந்து ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் வர இடத்துல சௌந்தர்யா போனதோ, ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி ஒரு விஷயம் பண்ணுறீங்கல்ல அதை தான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுவார். இவங்க பூசி மழுப்பு பார்த்தாலும் அவங்க அவர் வந்து அதை வந்து என்ன சொல்கிறது கரெக்டாக வந்து அந்த பாயிண்ட்டை பிடிச்சி நல்லாவே ரோஸ்ட் பண்ணுவார். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லுவார், இந்த கோவா ஒரு இடத்து புது இடத்துக்கு போகிறோன்னா நம்மளுக்கு அங்கே நாலு பேர் தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அது நல்லா தான் இருக்கும். பட் ஆனால் அது அவுட் ஆஃப் the game வச்சுக்கோங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வெளில வச்சுக்கோங்க. இங்கே கேம் ஆட வந்திருக்கீங்க, உங்களுக்கு அந்த அதை நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான விஷயமே தவிர கேமை விட்டுட்டு ஃபோக்கஸ் பண்ணாமல் போயிடாதீங்க கேமில் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கொஞ்சம் ஹார்ஷாகவும் கொஞ்சம் தட்டி கொடுத்த விதமாகவும் சொன்னது நல்லா இருந்தது. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பிபி டீமே வந்து டாப் ஃபைவ்க்குள்ளே சௌந்தர்யாவை கொண்டு வரவும் ட்ரை பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சௌந்தர்யாவோ எதிர் ஜாக்லினோ இதில் வந்து இவங்க இந்த இந்த இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கேம் ஆட முடியாமல் போயிடும்ன்றதுக்காகவே ஒரு ரோஸ்ட் பண்ணாமல் இருந்தது. மற்றவங்கள யாரும் அது பண்ணலை அப்படின்னா அவங்க கன்சிடர் பிபி சேனலோட கன்சிடரேஷனில் மற்றவங்களாம் டாப் ஃபைவ்ல இருக்காங்களான்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால தான் விஷால் இதெல்லாம் ஒரு விஷயமாவும் அவங்க எடுத்து பேசலை. பட் ஆனால் Jacqueline Rayan sorry Jacqueline Soundarya Ranjith இவங்களெல்லாம் டாப் ஃபைவ்ல கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தோணுது. மேபி இந்த கேம் சேஞ்ச் ஆகிறத பொறுத்து அவங்க எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்கணும் கைஸ். அவ்வளோதான். பட் ஆனால் இன்னைக்கான ரோஸ்ட் நல்லா இருந்தது அப்படிங்கிறத விட இதே மாதிரி வாரம் வாரம் யார் தப்பு பண்ணாலும் ரோஸ்ட் கிடைக்கும்னு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணால் நல்லாயிருக்கும். பார்ஷியாலிட்டி காட்டாமல் தீபக் மாதிரி ஆளுங்களுக்கோ சத்யா மாதிரி ஆளுங்களுக்கோ இல்லைனா வந்து விஷால் மாதிரி ஆளுங்களுக்கோ இல்லைனா மஞ்சரி கொடுக்க வேண்டிய அப்ரிசியேஷனை கொடுக்குற இடத்துல அதே மாதிரி சௌந்தர்யா இன்னைக்கு ஜெஃப்ரி கேப்டன்சி தப்புன்னு சொன்ன இடத்துல அந்த பொண்ணுக்கு அந்த அப்ரிசியேஷன் நாளைக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும். ஃப்ரெண்டாக இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல உங்கள் கேம் ஆடினீங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும். ஆனால் அது சொல்லுவாங்களான்னு தெரியல, பார்க்கலாம் கைஸ். Thank you.